எண்ணாகம புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனம். எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனம். கர்த்தர் ஆரோனையும் மீரியாமையும் பார்த்து ஒரு கேள்வியை கேட்டார். நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனது என்ன? ஆரோன் யாரு? மோசேயின் அண்ணன். மீரியாம் யாரு? மோசேயின் அக்கா. இந்த ரெண்டு பேரும் செய்த தப்பு என்ன? மோசேயினுடைய மனைவி நிமித்தமாக மோசே இடத்துல இவர்கள் சண்டை போட்டாங்க. பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை பாருங்கள். எத்தியோப்பியா தேசத்து ஸ்திரியை மோசே விவாகம் பண்ணியிருந்தபடியினால் மீரியாமும் ஆரோனும் அவன் விவாகம் பண்ணின எத்தியோப்பிய தேசத்து ஸ்திரீ நிமித்தம் அவனுக்கு விரோதமாக பேசி, கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டும் பேசினதில்லையோ என்றார்கள். கர்த்தர் அதை கேட்டார். மோசேயும் கேட்டார். ஆனால் மோசே எந்த பதிலும் சொல்லவில்லை. ஆனால் ஆண்டவர் ஓடி வருகிறார் மோசேயினுடைய உதவிக்கு. வந்து என்ன சொல்லுகிறார் பாருங்கள். அவன் என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். ஏழாம் வசனம். நான் அவனுடைய மறைப்பொருளாக அல்ல, முகமுகமாகவும் பிரத்யட்சமாகவும் பேசுகிறேன். அவன் கர்த்தரின் சாயலை காண்கிறான். இப்படி இருக்க நீங்கள் என் தாசனாகிய மோசேக்கு விரோதமாய் பேச உங்களுக்கு பயமில்லாமற் போனது என்ன? என் பிள்ளைக்கு விரோதமாக பேசக்கு எப்படி உங்களுக்கு தைரியம் வந்தது? ஆண்டவர் நமக்காக இப்படி ஒரு வார்த்தை பேசுவார்னா நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இல்லையா? நம்முடைய பிள்ளைகள் ஏதாவது எங்கேயாவது போன இடத்துல தப்பு பண்ணிட்டாங்கன்னு வைங்க, இல்லை தப்பு பண்ணாமலே அவர்கள் தண்டிக்கப்பட்டார்களோ, ஏதோ கஷ்டப்பட்டாங்கன்னு வைங்க, அப்பா அம்மா ஓடி வந்து அந்த பிள்ளைக்காக டிஃபெண்ட் பண்ணுவாங்க, தற்காப்பு செய்வார்கள். ஏன் ஏன் பிள்ளைக்கு ஏன் இதில் வந்தது, ஏன் அவனை இப்படி செய்தாய் என்று கேட்கும்போது அந்த பிள்ளைக்கு ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குமா இருக்காதா? இருக்கும்ல. அது மாதிரி நாம் நம்மை பார்த்து நமக்காக ஆண்டவர் வாதாடும் போது, நமக்காக ஆண்டவர் பேசும்போது நமக்கு ஒரு சந்தோஷம் வரும். வருமா வராதா? கர்த்தர் என் பக்கத்தில் இருக்கிறாரு, அப்படி ஒரு சந்தோஷம் வராதா? வரும் இல்லை. வரணுமானா நம்ம எப்படி இருக்கணும்னு அடுத்த கேள்வி. இப்போ நீங்கள் நினைப்பீங்க, இது ஒரு ஊழியக்காரனை பார்த்து ஆண்டவர் கேட்ட கேள்வி, அதனால் எல்லா ஊழியக்காரங்களை பார்த்து ஆண்டவர் இதே கேள்வி கேட்பாருன்னு நினைக்கிறீங்க. என்னையும் சேர்த்து கேட்க மாட்டார்.
ஆண்டவர் இப்போ புதிய ஏற்பாட்டின்படி எல்லாருமே கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் தான் இல்லையா? எல்லாரும் பரிசுத்த ராஜரிக ஆசாரிய கூட்டம் தான். ஆகவே நமக்காக ஆண்டவர் இப்படி வாதாட வேண்டுமானால், கர்த்தர் மோசைக்காக பரிந்து பேசினது போல, என் பிள்ளைக்கு எதிராக எப்படி நீ பேசுவ என்று கேட்டது போல நம்மை பார்த்து ஆண்டவர் கேட்க வேண்டுமானால் நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? மோசேயை போல இருக்கணும். மோசே எப்படி இருந்தார்? ஒரு வசனம் வாசிங்க, பன்னெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், எண்ணாகமம் பன்னிரெண்டு மூன்று. மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாயிருந்தான். இந்த வார்த்தையை எழுதுனது யாரு? ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், இந்த ஐந்து ஆகமங்களையும் எழுதியவர் யார்? மோசே என்று நம்பப்படுகிறது. அப்போ மோசே தன்னை பற்றி இப்படி ஒரு வார்த்தையை அதில் எழுதியிருப்பாரா? அப்படி ஒரு கேள்வி உண்டு. அதற்கு வேத வல்லுநர்கள் தருகிற விளக்கம் என்னவென்றால், யோசுவா பிற்காலத்தில் இந்த வரி அதில் சேர்த்திருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே மோசேயை பற்றி யோசுவா என்பவர் எழுதின இந்த வசனம் என்று இதை எடுத்துக்கொண்டால், மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாய் இருந்தான். நம்மவும் சாந்த குணம் உள்ளவங்களா இருந்தா ஆண்டவர் நமக்காக பேசுறதுக்கு வருவார். நமக்காக நாமே பேசி நாமே சண்டை போட்டோம்னா ஆண்டவர் நமக்காக பேச வருவாரா? வரமாட்டார். இதுதான் அடிப்படையான ஒரு உண்மை. புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசம் என்ன? உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள். உன்னை ஒருவன் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகன்னத்தை காட்டு, சத்துருக்களை சிநேகிங்கள். இதெல்லாம் என்ன குணம்? ஒரு பக்கம் அடிச்சிட்டானா அடுத்த பக்கம் அடியை வாங்கிட்டு போகிறது, அது என்ன குணம்? சாந்த குணம் தானே இல்லையா? சாந்த குணம். ஒருத்தர் சபிச்சிட்டாரா, என்ன வேணா பேசிக்கோ அப்படின்னு போகிறது, அது என்ன குணம்? சாந்த குணம். இந்த குணம் இருந்தால் உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆண்டவர் வாதிட வருவார். இல்லை நீங்களே சண்டை போட போனீங்கன்னு வைங்க, அடிச்சிட்டியா என்ன ஒரு பக்கத்தில், அந்த அடுத்த கன்னத்தில் தரம் பாரு, அடி மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் பெண்களுக்கெல்லாம் தெரியும், யாராவது ஒருத்தர் ஒரு திட்டு திட்டிட்டாங்கன்னா அதுக்கு பதில் திட்டு கொடுக்கலன்னா அவங்களுக்கு மனசுக்கு இருக்கவே இருக்காது. ராத்திரி நிம்மதியான தூக்கம் வராது. ஓ என்ன அப்படி திட்டிட்டா இப்படி திட்டிட்டா, அதுக்கு எப்படி பதில் செய்யலாம் என்று மனசு கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்தால் உங்களுக்காக எனக்காக பேச ஆண்டவர் வருவாரா? வருவாரா? வரமாட்டார். ஆண்டவர் சொல்றாரு, உன் காரியத்தை நீ தானே பார்க்குற, பார்த்துக்கோ, நான் சும்மா இருக்கிறேன்.
அன்பானவர்களே, மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதர்களும் சாந்த குணமுள்ளவனாக இருந்தான். இன்னொன்று மோசேயை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஆண்டவர் தாமே சொல்கிறார், வாசிங்க. என் தாசனாகிய மோசேயோ என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். அல்லேலூயா. என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். கர்த்தருடைய வீடு எது? இந்த உலகம் முழுவதும் கர்த்தருடைய வீடுதான். இந்த வீடு முழுசும் அவன் எப்படிப்பட்டவன்? உண்மையுள்ளவன். அவனுடைய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உண்மையா இருக்கும். அவனுடைய இருதயம் உண்மையா இருக்கும். அவனுடைய ஜெபம், ஜெபத்துல உண்மை உள்ள ஜெபம், உண்மை இல்லாத ஜெபம்னு உண்டா? உண்டா? மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், நீயோ ஜெபம் பண்ணும்போது உன் அறை வீட்டுக்குள் போய் உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா தாமே உனக்கு வெளியரங்கமாக பலனளிப்பார். அஞ்ஞானிகளைப் போல வீண் வார்த்தைகளை அலப்பாதே. அப்படி நிறைய வார்த்தைகளை பேசி ஜெபம் கேட்கப்படும் என்று நினைக்காதே. மனுஷர் முன்பாக நீ மரியாதை தேடாதே. ஜெபத்தில் கூட மாய்மாலம் இருக்கு, உண்மையற்ற தன்மை இருக்கிறது. அதான் ஆண்டவர் அங்கே சொல்றார். உபவாசம் செய்கிறதிலும் உண்மையற்ற தன்மை இருக்கிறது, அதையும் ஆண்டவர் அங்கே சொல்றார். ஏன்? மனுஷர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சிலர் ஜெபம் பண்ணுவாங்க. மனுஷர்கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு சிலர் தர்மம் பண்ணுவார்கள். மனிதரிடம் நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று மனி சிலர் உபவாசம் செய்வார்கள். இதெல்லாம் யார் மட்டும்தான் பார்க்க முடியும்? ஆண்டவர் மட்டும்தான் பார்க்க முடியும். எங்களை போன்ற ஊழியக்காரர்கள்லாம் ரொம்ப டாம் டீம்னு ஜெபம் பண்ணுறாங்கன்னு வைங்க, இந்த ஜெபம் மனசுக்குள்ளேருந்து தான் வருதா இல்லை வெறும் உதட்டிலேருந்து வருதான்னு யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தெரியும். அப்போது உண்மையான ஜெபம் என்பது என்ன? இருதயத்திலிருந்து வெளியே வருது. உண்மையற்ற ஜெபம் என்பது என்ன? நீங்கள் சில நேரம் கவனிக்கலாம், பெரிய தலைவர்கள்லாம் வந்து கோயிலில் உட்காந்துருந்தாங்கன்னா அப்போ ஜெபம் பண்ண வர்றவங்களுக்கு மனசுக்குள்ளே படக்கு படக்குன்னு அடிக்கும். ஏன்? இங்கே வந்திருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷப்படும்படியாக ஏதாவது நாலு வார்த்தை அவங்கள பற்றி சொல்லி ஜெபம் பண்ணுமேன்னு மனசு படக்கு படக்குன்னு அடிக்கும். அந்த நினப்பிலேயே அவங்க ஜெபம் பண்ணாங்கன்னு வைங்க, அந்த ஜெபம் இருதயத்திலேருந்து வர்ற ஜெபமா இல்லை மனுஷனை பிரியப்படுத்துகிற ஜெபமா? மனுஷனை பிரியப்படுத்துறது தானே, அது உண்மையற்ற ஜெபம் தானே. அது ஆண்டவருடைய வீட்டில் உண்மையாக இருக்கிறது இல்லை அல்லவா? ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அப்படியெல்லாம் பண்ணன்னா உன் பலனை அடைந்து தீர்ந்தது, முடிஞ்சு போச்சு. கர்த்தருடைய சமூகத்திலே பலன் இல்லை. மோசே அப்படிப்பட்ட அப்படிப்பட்டவர் அல்ல, உண்மையுள்ளவராயிருந்தார். தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவர்.
மனுஷன்கிட்ட உண்மையாக இருக்கிறது லகுவான காரியம் அன்பானவர்களே. மனுஷர் காணும்போது நல்லவனாக நடிக்கலாம், அழகான வார்த்தைகளை பேசலாம், ஜென்டலாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர்கிட்ட அவர் இருதயத்தை பார்க்கிற ஆண்டவர். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். ஆகவே உள்ள சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் ஆண்டவர்கிட்ட இந்த சர்டிஃபிகேட் வாங்க முடியும், இந்த சான்றிதழை பெற முடியும். ஆண்டவர் மோசே பற்றி சொல்றாரு, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன். யோபை பற்றி ஆண்டவர் அந்த வார்த்தைகளை சொன்னார், அவன் உத்தமன், சன்மார்க்கன், என் தாசனாகிய மோசே என்று சொன்னது போல என் தாசனாகிய யோபு என்று யோபுவின் புத்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொன்னார். யோபு என் தாசனாகிய யோபு. தாசன்னா அடியவன் அப்படின்னு அர்த்தம், அடியவர் என்ற அர்த்தம். யோபு இடத்துல என்ன விசேஷம்? என்ன விசேஷம்? ஆண்டவரே சொல்றாரு, நீங்கள்லாம் பேசுற மாதிரி யோபு என்னை குறித்து தவறாக பேசவில்லை. இன்னொன்று ஆண்டவர் சொல்றாரு, நீங்க தப்பா பேசிட்டீங்க. யாரிடத்தில்? யோபுனுடைய நண்பர்களிடத்தில் நீங்கள்லாம் தப்பா பேசிட்டீங்க. யோபிடத்தில் மன்னிப்பு கேளுங்கள், அவன் உங்களுக்கு மன்னிப்பான். ஏனென்றால் அவன் என்னுடைய தாசன். கடவுளுடைய தாசனுக்கு என்ன அடையாளம்? அவன் மன்னிப்பான். மன்னிக்க மனமற்றிருந்தால் அவன் கடவுளின் தாசன் அல்ல. என்னுடைய தாசனாகிய மோசே என்று உங்களை பற்றியும் ஆண்டவர் என்னை பற்றியும் கடவுள் சொல்ல வேண்டுமானால் உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும், கர்த்தருடைய வார்த்தைகளை பின்பற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும், இருதயத்திலே சுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் ஒருவரை பற்றி என்னுடைய தாசன் என்று தேவனாகிய கர்த்தர் சொன்னார். இதோ நான் தெரிந்து கொண்ட என்னுடைய தாசன், என் ஆத்துமாவுக்கு பிரியமாயிருக்கிற என்னுடைய நேசகுமாரன். இது யாரை பற்றி பிதாவாகி தேவன் சொன்னது? இயேசு கிறிஸ்துவை பற்றி. ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன், இயேசு கிறிஸ்து அற்புதங்கள் செய்தவர், இயேசு கிறிஸ்து அதிசயங்களை செய்தவர், ஆகவே அவரை பற்றி பிதாவாகிய தேவன் இப்படி சொன்னார் என்று. இல்லை அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவை பற்றி பிதாவாகிய தேவன் இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிடத்தில் பிரியமாயிருக்கிறேன் என்று சொன்னது எப்பொழுது? முப்பது வயசுல யோவான் ஸ்நாபகனிடத்திலே ஞான ஸ்நானம் பெற்று கரையேறும்போது பரிசுத்த ஆவியானவர் புறாவைப் போல வந்து இறங்கினார். வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று, நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மிடத்தில் பிரியமாயிருக்கிறேன். நல்லா யோசித்து பாருங்க. அப்படி சொல்லும்படி முப்பது வருஷத்துல இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்?
எங்கேயாவது பிரசங்கம் பண்ணாரா? பண்ணாரா? பண்ணலை. அவர் பிறந்ததுலேருந்து முப்பது வயசு வரை எங்கேயும் பிரசங்கம் பண்ண போகலை. ஏதாவது அற்புதங்கள் செய்தாரா? முப்பது வயசு வரை அவர் செய்த முதலாவது அற்புதம் எது? கானாவூர் கல்யாண வீட்டில். அதுக்கு முன்னே அற்புதமே செய்யலை. யாராவது குருடர்களை சுகம் கொடுத்தாரா? கண் திறக்க வைத்தாரா? இல்லை. பின்ன ஏன் பிதாவாகிய தேவன் சொன்னார் இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று? ஏன் தெரியுமா? உங்களைப் போல என்னை போல ஒரு குடும்பத்திலே சாந்தம் உள்ளவராக, அமைதி உள்ளவராக, பெற்றோருக்கு கீழ்ப்படுகிறவராக, ஒரு ஏழையின் வீட்டில் தச்சு வேலை செய்து எந்த பாவமும் செய்யாமல் தூய்மையான வாழ்க்கை வாழ்ந்ததுனால மாத்திரம்தான் பிதாவாகிய தேவன் சொன்னார் இவர் என்னுடைய நேசகுமாரன் என்று. அப்படி ஆண்டவர் நம்மை குறித்து சாட்சி கொடுக்க வேண்டுமானால் நாம் ஊழியக்காரர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஆண்டவருக்கென்று பெரிய காரியங்களை செய்கிறேன் என்று சொல்லிக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் எந்த இடத்துல உங்களையும் என்னையும் வச்சிருக்கிறாரோ அந்த இடத்தில் உண்மை உள்ளவர்களாகவும் பாவம் இல்லாதவர்களாகவும் வாழ்ந்தால் போதும். ஆகவேதான் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையின் போது பல அற்புதங்களை நாம் பார்க்க முடியும். அன்பானவர்களே, பல அற்புதங்களை நாம் பார்க்க முடியும். ஆண்டவருக்கென்று அதை செய்தேன் இதை செய்தேன் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாரும் சில வேளைகளில் ஆண்டவரால் உங்களை நான் அறியேன் என்று சொல்லப்படக்கூடும். ஒருவராலும் கவனிக்கப்படாமல் கர்த்தருக்கு மாத்திரம் உண்மை உண்மை உள்ளவர்களாய், கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவர்களாய் தம்முடைய அன்றாட வாழ்க்கை வாழ்ந்து யாருக்கும் தெரியாமல் கோயிலுக்கு வருவாங்க, யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்கு போவாங்க. அவர்களை பற்றி ஒரு யாரும் குறிப்பிட்டு பேச முடியாத அளவுக்கு, பேசும்படியான அளவுக்கு எந்த சிறப்பும் இருக்காது. ஆனால் அவர்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே உண்மை உள்ளவர்களாக இருந்தார்கள் என்றால் கர்த்தர் ஒரு நாள் சொல்லுவார், நீ என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாயிருக்கிறேன். இந்த சாட்சியை வாங்கிறது எவ்வளோ பெரிய சிலாக்கியம் இல்லையா? மோசேக்கு விரோதமாக பேச எப்படி உங்களுக்கு மனசு வந்தது? அவன் என்னுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். பூமியிலே வாழுகின்ற மனிதர்கள் எல்லாரை காட்டிலும் சாந்த குணமுள்ளவன். ஆண்டவரே, அத்தகைய ஒரு குணத்தை எங்களுக்கும் தாரும் என்று கேட்போம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.